ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கமயில் எப்படியும் இன்றைக்கி மாட்ட மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடியும் பல தடவை தங்கமயில் மாட்டுற மாதிரி காமிக்க தான் செய்கிறாங்க. பட் தங்கமயில் மாட்ட மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ரொம்பவே டைம் ஆகுது. ஸோ நம்ம வந்து சீக்கிரமாக கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஓனர்கிட்ட போய் கேட்குறாங்க, சார் எனக்கு இந்த மாதிரி ஆறு மணி ஆகிடுச்சு, நீங்கள் ஆறு மணிக்கெலாம் விட்டுருவேன்னு என்கிட்ட சொன்னீங்க, ஆனால் இப்போ ஏழு மணிக்கிட்ட ஆக போகுது, நான் வந்து வீட்டுக்கு கிளம்பலாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்னம்மா டெய்லியெலாம் ஆறு மணிக்கெலாம் கிளம்ப முடியாதுமா, இன்றைக்கி பார்த்தல மதியான ஷிஃப்ட்டில் மூணு பேர் வரல, அப்புறம் யாரும்மா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறது, உங்களுக்கு பதிலாக நான் போய் பண்ணட்டா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஐயோ இல்லை சார், அப்படி நான் சொல்ல வரல, வீட்டில் தேடுவாங்களே சார், நான் வீட்டுக்கு இப்போ இன்ஃபார்மாவது பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நீ போய் இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. வேலையும் ஒழுங்காக பார்க்க மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் மணியை மணியை பார்த்துக்கிட்டு வீட்டுக்கு போகிறதுலே இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வஞ்சிக்கிட்டு இருக்காரு. அதற்கப்புறம் தங்கமயில் வந்து தனியாக போய் கோமதிக்கு கால் பண்ணுறாங்க. அத்தை இந்த மாதிரி எனக்கு ஆஃபீஸில் வந்து மீட்டிங் இருக்குது, அதனால் எனக்கு நான் வர்றதுக்கு டைம் ஆகும் அப்படின்ற மாதிரி கோமதிக்கு மட்டும் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ கோமதிக்கு கொஞ்சம் மனசு கேட்கல, என்னம்மா சொல்கிற, எட்டு மணி ஆக போதுமா இப்போவேவும், நீ வர்றதுக்கு எட்டு மணிக்கு மேலே ஆகும்னு சொல்கிற, சரி சரிம்மா சரி நீ பார்த்து வா, நீ பஸ்ஸுக்கே வந்துடுவியா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆ வந்துடுவேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கால் கட் பண்ணிடுறாங்க. சரிம்மா நீ பார்த்து வா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதற்கப்புறம் கோமதிக்கு மனசு கேட்காம சரவணனுக்கு கால் பண்ணுறாங்க. டேய் சரவணா, நீ வரும்போது தங்கமயில கூட்டிகிட்டு வந்துரு, அவளுக்கு இன்னைக்கு வந்து ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குதான், அதனால் அவள் வர்றதுக்கு டைம் ஆகுமா, நீ என்ன பண்ணு அவளை போய் பிக்கப் பண்ணிவிட்டு நேராக வீட்டுக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணிடுறாரு சொல்லிடுறாரு. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு பக்கம் அரசி அரசி வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க நம்ம குமாரவேல்கிட்ட. குமாரவேல்கிட்ட மணிக்கணக்காக பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருக்குமே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு, முக்கியமாக கோமதிக்கு. கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மீனா கிட்ட கேட்குறாங்க, நீ வந்தையா, அவள் அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நான் வரும்போது படிச்சுட்டு தான் இருந்தா அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஏன் இப்போ கோ அரசியை வந்து ரொம்பவே விரட்டு விரட்டுன்னு விரட்டுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இங்கே பாருடி அவளுடைய நடத்தையே கொஞ்ச நாளாக சரியில்லை, அவள் போக்கே கொஞ்சம் வேறு மாதிரி போகிற மாதிரி இருக்குது, அதனால தான் நான் அவளை விரட்டிக்கிட்டே இருக்கிறேன், பொம்பளை பிள்ளை இல்லையா, எங்கேயாவது போய் ஏமாந்துட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரிதான் அத்தை, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. சரி நான் இதுக்கப்புறம் அவன் மேலே ஒரு கண் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போது நார்மலாக சமையல் வேலையை பார்த்துட்ருக்காங்க. அப்போ ஜீவா வந்து உள்ளே வர்றாரு.
ஜீவா உள்ளே வந்துட்டு, அம்மா எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, அதனால தான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ கடையை யாருப்பா அடைக்கிறா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, குமரேசன் தாத்தாட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன், தாத்தா வந்து ஜாமானெல்லாம் எடுத்து வச்சுன்னா அவரை அடைச்சிருவார், அதனால தான் அவரை விட்டுட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒரு காஃபி மட்டும் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆ சரிப்பா நீ உட்காரு, நான் அம்மா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போது மீனாவும் கோமதியும் சேர்ந்து காஃபி போட்டுட்ருக்காங்க. நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக போட்டு குடுடி, அப்போ தான் உனக்கு தலைவலி விடும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்களும் காஃபி போட்டுட்ருக்காங்க. போட்டுட்டு அப்போ ஹாலில் உட்காந்துருக்காங்க. பாண்டியன் வந்துடுறாரு. பாண்டியன் வந்துட்டு, என்னடா கடைக்கு போகலையா, இவ்வளோ சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்ட, வேலை முடிஞ்சா, கடை எதுக்குடா இவ்வளோ சீக்கிரம் அடைக்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாரு. இல்லைப்பா இன்னும் கடையை பூட்டலை, குமரேசன் தாத்தா கடையில் தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. டேய் அவரை எதுக்குடா கடையில் தனியாக விட்டுட்டு வந்த, அவர் எப்படிடா ஒத்தையில் வேலை செய்வார், ஏன்டா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்க கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. அவருடைய சூழ்நிலை என்ன, அவர் எதற்காக வீட்டுக்கு வந்தார், அவருக்கு இப்போ உடம்பு என்ன செய்யுது, எதை பற்றியுமே வந்துட்டு பாண்டியனுக்கு கவலையே கிடையாது. அவர் டேரெக்டாக வர்றாரு, காய்ச்சி மூச்சுன்னு கத்துறாரு. அவருக்கு தேவை வேலை நடக்கலை. எல்லாரையுமே வந்துட்டு கடையில் வேலை பார்க்குற ஒரு அடிமை மாதிரி மாடு மாதிரி ட்ரீட் பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் எஸ்பெஷலி நம்ம செந்திலை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாரு பாண்டியன். ஸோ செந்திலும் வந்துட்டு ஓரளவுக்கு தான் பொறுமையாக இருப்பார் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. யாருமே வந்து ஒரு எல்லை மீறி போகும்போது அவங்களுடைய பொறுமையிலேருந்து இழந்து கீழே வருவாங்க அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது பாண்டியன் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இப்படியே இவர் பண்ணிகிட்டு இருந்தார் அப்படின்னா காலப்போக்கில் தன்னுடைய பையனை இவர் வந்து இழக்க வேண்டியது நேரிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர் மேலே இருக்கிற மரியாதை இழந்து அவங்க வந்து கடைசியில் பாண்டியனை வெறுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்குது. ஸோ இப்படி தான் நடக்க போகுது அப்படின்றது நமக்கே ரொம்ப நல்லா புரியுதுங்க. ஸோ இதெல்லாம் பாண்டியன் தடுக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது அவர் திருந்தணும், பிள்ளைங்களையும் கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், அவங்களுடைய மனசையும் புரிஞ்சு நடந்துக்கணும். அப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் அவர் வந்து என்ன பண்ண முடியும், அவருடைய வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் பிள்ளைங்களோட சந்தோஷமாக வாழ முடியும். அப்படி இல்லை இப்படியே தான் நான் இருப்பேன், நீங்கள் என்ன என்ன வேணாலும் பண்ணலாம், நான் இப்படி தான் இருப்பேன், என்னுடைய குணம் இப்படி தான், நீங்கள் என்ன வேணாலும் புலம்பிட்டு போங்க அப்படின்னு இருந்தார் அப்படின்னா இவருக்கு தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டம் வரப்போகுது அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ இப்படி தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு மத்தியில் அதற்கப்புறம் கோமதி வந்து நல்லா சத்தம் போடுறாங்க. இங்கே பாருங்க, அவன் தலைவலின்னு தான் வீட்டுக்கு வந்தான். அப்போ அவர் தலைவலின்ற வார்த்தையும் சொல்லியிருந்தார். சொல்லியும் வந்து பாண்டியன் அதை புரிஞ்சுக்காம கத்திட்டு இருந்தது தான் நம்மளால் ஏற்றுக்கவே முடியல.
ஸோ அவர் ரொம்பவே கஷ்டப்படுறாரு. செந்தில் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு வேதனைப்படுறாரு. ஏன் இப்படி நமக்கு மட்டும் அப்பா இவ்வளோ மோசமான அப்பாவாக இருக்காரு, ஏன் நம்மளை பற்றி துளி கூட யோசிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. அவருடைய வருத்தத்துக்கு எல்லையே இல்லைங்க, அந்த அளவுக்கு வருத்தப்படுறாரு. யாருக்கா இருந்தாலும் இருக்க தானே செய்யும். ஏன் அப்படின்னா அவர் வந்து சொந்த அப்பா, அவரே வந்து ஒரு மகனுடைய வலியை புரிஞ்சுக்கலை அப்படின்னா அவருக்கு அந்த இடத்துல எவ்வளோ வருத்தமாக இருக்கும் அப்படின்றத நம்மளாலே புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்படி தான் பாண்டியன் நடந்துட்டுருக்காரு. இது நல்லதுக்கே கிடையாது அப்படின்றத பாண்டியன் புரிஞ்சுக்கணும். ஸோ கோமதி போய் சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் செந்தில சமாதானப்படுத்த முடியல. ஏன்னா அவர் ரொம்பவே உடஞ்சி போயிட்டாரு. என்னடா இது, சே இதெல்லாம் ஒரு வீடா, இதெல்லாம் ஒரு குடும்பமா, இதெல்லாம் ஒரு கடையா, அந்த கடையில் போய் நம்ம வேலை பார்க்குறோம் பாரு, இப்படி அடிமை மாதிரி வேலை பார்க்குறதுக்கு எங்கேயாவது போய் கூலி வேலையே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. அப்போது மீனா போய் சமாதானப்படுத்துறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் மீனாவால் சமாதானப்படுத்தவே முடியல. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பாத்தியா மீனா, மீனா எனக்கு இருக்கிற மரியாதையை பாத்தியா, இதே மாதிரி தான் கடையிலையும் பண்ணுவார். இப்போ பாரு இந்த விஷயத்த, பணத்தை வந்து என்ன இதில் இன்னைக்கு நடந்ததுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து செந்தில்கிட்ட கேட்ட ஒரு சில வார்த்தைகள் தான். அது மட்டும் இல்லை, இங்கே பாரு நீ வந்து கலெக்ஷன் காசு வாங்கினியாம்ல, அந்த பணத்தை எங்கே அப்படின்னு கேட்டார். அதற்கு இவர் இந்தா இருக்குப்பான்னு சொல்லி பணத்தையும் கொடுத்துட்டாரு. என்னடா ஐயாயிரம் தான் இருக்குது, மீதி ஐயாயிரத்தை எங்கே வச்சுக்கிட்டியா, இல்லை இந்த ஃபுல் காசே வச்சுக்கலான்னு நினச்சிக்கிட்டியா அப்படி இப்படின்னு சொல்லி நீ பணத்தை திருடிட்டியா அப்படின்ற மாதிரி சொல்லாமல் சொன்னாருங்க. ஸோ இந்த விஷயத்த அவரால் தாங்கிக்கவே முடியல. இப்போ பணத்தை நான் இவ்வளோ நாள் எடுக்கணும்னு நினச்சிருந்தா நான் எப்போவோ எவ்வளோ வேணாலும் எடுத்திருந்துருக்கலாமே, ஏன் நான் அதுக்காக இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருக்கணும், எப்பயோ நான் வந்து எடுத்திருந்துருக்கலாமே, என் மேலே எதுக்காக இப்படி அபாண்டமாக பழி போடணும் அப்படின்னு சொல்லி அவரால் இதை ஏற்றுக்கவே முடியல. ரொம்ப மன வருத்தப்படுறாரு. அதனால தான் அவர் வந்து அந்த அளவுக்கு கோவப்படவும் செய்கிறாரு. ஸோ இவர் வந்து ஏமா உன் வீட்டுக்காருக்கு என்னதாம்மா பிரச்சனை, நான் அந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கவே கூடாதா, இல்லை என்னை நிம்மதியாக இருக்கவே விடக்கூடாதுன்னு நினைக்கிறாரா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் ரொம்ப கத்துறாரு. கோமதி எவ்வளோ புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. டேய் நானும் அவர்கிட்ட சொல்லிகிட்டே தான்டா இருக்கேன், அவர் ஏன் தான் இப்படி இருக்காருன்னு எனக்கே தெரியலடா, இருடா நான் சத்தம் போடுறேன்டா, நான் சொல்லியிருக்கேன்டா நீங்கள் பேசுனதெல்லாம் தப்புன்னு அப்படின்னு சொன்னோடனே இவர் கேட்குறாரு, எங்கே நீ தப்புன்னு சொன்னோடனே உன் வீட்டுக்காரர் அப்படியே புரிஞ்சுக்கிட்டாரா, புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் இந்த தப்பை பண்ண மாட்டேன்னு சொன்னாரா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை அப்படிலாம் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ அவர் திருந்தவே மாட்டாருமா, அவர் திருந்தவே மாட்டார், அவர் இப்படியே தான் இருப்பார், யாரை பற்றியும் அவருக்கு எந்த விதமான கவலையுமே கிடையாது.
அப்படின்னு சொல்லி கத்திட்டு கிளம்புறாரு. டேய் எங்கடா போகிற, உனக்கு தலைவலிக்குன்னு சொன்னல, பேசாமல் நீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நான் படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டேன், உன் வீட்டுக்காரர் கொடுத்த வேலையெல்லாம் யார் பண்ணுறதான், அதெல்லாம் போய் நான் தான் பண்ணணும், இந்த வேலையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நேரம் இருந்துச்சுன்னா நான் வந்து உறங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கத்திட்டு போயிட்டாரு. ஸோ இந்த விஷயம் கோமதிக்கு ரொம்பவே மன வருத்தத்தை கொடுக்குது. கோமதி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதில் கோமதி மேலே எந்த தப்புமே கிடையாது, இருந்தாலும் அவர் வந்து டக்குன்னு கோவத்தை கோமதி மேலே காட்டிட்டாரு. ஸோ இதற்கப்புறம் யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா கதிரன் ராஜி அவங்க வந்து ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு இல்லையா, அப்போ அந்த பொண்ணு நித்யா கதிருடைய எக்ஸ் லவர், அவங்கள வந்து பாஸ்டில் லவ் பண்ண ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ராஜியை பார்த்து ரொம்பவே பொறாமப்படுறாங்க. ஸோ அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ராஜியை பார்த்து பேசவும் செய்கிறாங்க. நீங்கள் லவ் மேரேஜா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் லவ் மேரேஜுன்னு தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நான் உங்களை கேட்டேன், நீங்கள் லவ் மேரேஜான்னு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ ஆமாம் லவ் மேரேஜ் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்ககிட்ட யார் முதல்ல லவ் சொன்னது, அவரா இல்லை நீங்களா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவன் தான் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்போ உங்களுக்கு எத்தனை வருஷம் லவ் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், எதுக்கு நீங்கள் அதெல்லாம் கேட்டுட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவங்க கம்முன்னு இருக்கிறாங்க. ஏன் சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே கேட்டுறாங்க, நீங்கள் அவரை லவ் பண்ணீங்க தானே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் காலேஜில் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், விரட்டி விரட்டி வந்தேன், அவன் கடைசி வரைக்கும் முடியாதுன்ட்டான், இன்றைக்கி உங்களோட பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து இவங்களை பொறாமையாகவே பார்க்குறது பேசுகிறது அப்படிமா இருக்காங்க. கதிர் வந்து அங்கே நல்லா ஃப்ரீயாக டான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ கதிரோடைய ஃப்ரெண்டு அவர் அவரை கூப்பிட்டு சொல்கிறாரு, டேய் மச்சான் இங்கே பாரு, அவள் போய் நித்யா போய் ராஜிக்கிட்ட ஏதோ சொல்லிகிட்ருக்கா, ஏதாவது உன்னை பற்றி தேவையில்லாமல் எதுவும் சொல்லிடாம நீ போய் எப்படியாவது ராஜி இங்கிட்டு கூட்டிகிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இவர் வந்துட்டு ஹாய் நித்யா நல்லா இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. கேட்டுட்டு ராஜி நீ எங்களை விட சூப்பராக டான்ஸ் பண்ணுவல்ல, நீ வந்து டான்ஸ் பண்ணுவா அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. அதுக்கு ராஜி ஆரம்பத்தில் நான் வரமாட்டேன், இல்லை நான் வரல, நீங்கள் பண்ணுங்கள் நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பொண்ணு கேட்குறாங்க, டேய் என்னடா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை ராஜி சூப்பராக டான்ஸ் பண்ணுவா, ஆனால் டான்ஸ் பண்ண வரமாட்றா, அதான் கூப்பிட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது பொண்ணு வந்து கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ ராஜியும் ரொம்ப அழகாகவே டான்ஸ் பண்ணுறாங்க. கதிரன் ராஜி ரெண்டு பேரும் பேராக டான்ஸ் பண்ணுறாங்க. இதை பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஸோ அதோடு தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.